நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனி முருகன் கோவிலில் சீர்வரிசை பொருட்களுடன் குறவர் இன மக்கள் வழிபாடு. திண்டுக்கல் பழனிமலை முருகனுக்கு காலம் காலமாக குறவர் இன மக்கள் சீர்வரிசை பொருட்கள் கொடுத்து வருகின்றனர். அதன்படி இன்று சீர்வரிசை பொருட்களுடன் பஸ் நிலைய பகுதியில் இருந்து மா, பலா, வாழை உள்ளிட்ட பழங்கள், கிழங்கு வகைகள், தேன், தினைமாவு, காய்கறிகள் உள்ளிட்டவற்றை மூங்கில் நார் கூடைகளில் பெண்கள் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தின் முன்பு மேளம், பறை இசை முழங்க சிறுவர் சிறுமிகள் வேடன் குறத்தி போன்று வேடமிட்டு ஆடி அடிவார பகுதிக்கு வந்தனர். குறவர் மகள் வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் செய்ததால் தாய்வீட்டு சீதனமாக மலைப்பகுதியில் விளையும் பொருட்களை சீர்வரிசையாக கொண்டு வந்து தரிசனம் செய்து வருகின்றோம் என அவர்கள் தெரிவித்தனர்.